வீட்டுக்கு தேவையான வெண்டைக்காய் போட்டிருக்கேன். மழை இப்போ அதிகம் பெஞ்சு புல்லாக இருக்குது. மினி வீடரை வச்சு உழவு ஓட்டி விட்ருக்கேன். நாற்பத்தஞ்சு நாளில் நமக்கு பலன். ஒரு இருபது செடி இருக்கும். வீட்டுக்கு தேவையானது இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு தேவையான வெண்டைக்காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நிறையவே இருக்கும். அந்த சைடு கொத்தரங்காய், கத்திரிக்காயும் இன்னும் கொஞ்ச நாளில் காய்க்கும். கத்திரிக்காவும் காய்ச்சிருக்கு, கத்திரிக்காவும் காய்ச்சிருக்கு. கொத்தரங்காய் நல்லாவே பெரிய செடியாக வந்திருக்கு. இன்னும் கண்ணை சுற்றி களை எடுத்து விடணும். எங்கே மழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. கோடை காலத்தில் இப்படி ஒரு மழையை, தொடர்ச்சியான மழையை நான் பார்த்ததே இல்லை. இதுவும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் கொத்தரங்காயும் இருக்கலாம். செடி அவரை போட்டேன் வரல. தக்காளி பச்சை மிளகாலாம் எல்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டு சரியாக இது பண்ணாமல் பூண்டு போட்டு அமுக்கிருச்சு. அவ்வளோதாங்க. நாலு செடி போட்டோம்னா நமக்கு ஏதோ ஒரு நாலு காய் கிடைக்கும். ஏதோ ஒரு வேளை குழம்பு அல்லது கூட்டுக்கு நஞ்சில்லா உணவு காய்கறியாக சாப்பிட்லாம்.